பெண்ணின் பிறப்புறுப்பை தெய்வமாக வழிபடும் கோவில் பற்றி தெரியுமா? வருடத்தில் மூன்று நாட்கள் மாதவிடாய் வரும். அந்த மூன்று நாட்கள் அருகிலுள்ள நதி சிவப்பாக மாறும் அதிசயம் நடக்கின்றது. தட்சன் சிவபெருமானை அழைக்காமல் யாகம் நடத்தினான். அந்த யாகத்தீயில் தனது உயிரை மாய்த்தாள் சதிதேவி. சதிதேவியின் உடலை சுமந்து சிவபெருமான் சுற்றித் திரிந்தார். இதை கண்ட திருமால் தனது சுதர்சன சக்கரத்தால் தேவியின் உடலை சிதைத்தார். சிதைந்த துண்டுகள் பூமியில் ஐம்பத்தி ஓரு இடங்களில் விழுந்தன. அதில் யோனி விழுந்த இடம்தான் காமக்யா கோவில். அசாம் நீலாச்சல மலையில் அமைந்துள்ள அம்மனுக்கு வருடத்தில் மூன்று நாட்கள் மாதவிடாய் வரும். அந்த நதியில் கலந்து நதி நீர் சிவப்பாக மாறும். அந்த மூன்று நாட்கள் அம்மனை சுற்றி சிவப்பு நிற துணி கட்டி மூடப்பட்டிருக்கும். அதை அம்புபாச்சி திருவிழாவாக கொண்டாடப்பட்டு அந்த துணி பிரசாதமாக வழங்கப்படுகின்றது.
காமாக்யா கோவிலுக்கு பக்தர்கள் மட்டுமில்லாமல் தாந்திரீகர்களும் அதிக அளவில் வருகின்றார்கள்.